மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் மோகன் அவர்களே, தங்களுடைய அருமையான கட்டுரைகளை வாசித்து இந்த பேராசிரியர் பெருமக்களே, இந்த ஆய்வரங்கத்திலே என்னுடைய அறிவினை பட்டை தீட்டுவதற்கு காத்திருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் என்னுடைய தலைப்பு ஐயா அழகாக சொன்னார்கள், அகத்திணை மரபும் அகமரபும் என்பது. நம்முடைய பண்டைய இலக்கியங்கள் அத்தனை செழுமையான இலக்கியங்கள் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. நான் தொல்காப்பியம் படிக்கும் போதெல்லாம் பல சந்தேகங்கள் நிறைய இருந்தன. ஆசிரியரிடம் கேட்கும் போது சில சந்தேகங்கள் மட்டுமே தெளிவு, பெரும்பான்மையான ஐயங்கள் தெளிவு. இதுவரை இப்ப முறை சார்ந்த நூல் படிக்கின்ற போது அதே மாதிரி கியாபே விஸ்வநாதம் திருக்குறளுக்கு மிக ஒவ்வொரு சொல்லாட்சிக்கும் நல்ல ஆழமான நுட்பமான பொருட்களாக வந்திருக்கின்றார். அதுபோல தொல்காப்பியத்தை அகத்திணை படிக்கின்ற போது திணை என்ற சொல்லாட்சியை படிக்கும் போது பல சந்தேகங்கள் வந்தன. தொல்காப்பியம் மூன்று அதிகாரங்களாக இருக்கின்றன. பார்த்தீங்கன்னா பொருள் அதிகாரத்துல அது உயர்திணை அஃறிணை என்று மக்கள் மக்கள் அல்லாத அப்படின்னு உயர்திணை அவர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறார். அதே திணை என்ற சொல்லாட்சி ஐயா வணக்கம் மறுபடியும் பொருள் அதிகாரத்துல வருது. அமர்வு தலைவர் சொன்ன தொல்காப்பியத்தை இலக்கணம் என்று இலக்கியம் விட முடியாது. அது ஒரு இலக்கண இலக்கியம். வரைவிலக்கணம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை வரைவு என்ற சொல்லாட்சியை அற்புதமாக அந்த அடிப்படையில் எனக்கு அவர்கள் எழுதிய சமூக உறவுகள் நூல். இந்த திணை வந்தது அப்படிங்கும்போது நான் நிறைய நூல்களை தேடி தெரியவில்லை. ஒரு 6-7 பக்கம் உள்ள எனக்கு பிடித்தது. அதை வைத்துக் கொண்டுதான் இந்த ஆய்வு கட்டுரை நான் வாசிக்கிறேன். அந்த திணை அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு இனத்தினுடைய பெயராக திணை அப்படின்னு சொல்லும்போது குடியிருப்பு கூடாமணி வந்து திணை என்ற சொல்லுக்கு அழகாக திணை நிலம் குலம் ஒழுக்கம் பொருந்துகிறது. தொல்காப்பியம் முதல் நிலையில இருக்கு படுத்துகின்றார். ஐந்து நம்ம முழுமையாக வாசித்த மங்கையர்க்கரசி முல்லை நில முல்லை அந்த ஐந்தினை அழகாக கொண்டு இப்ப நான் எடுத்துக்கிறது அந்த அன்புதான். அன்பு நிலை அப்படிங்கிறத எல்லா இலக்கியங்களும் அக இலக்கியங்களும் சொல்கின்றன.
என்னுடைய உள் அர்த்தமே மன பெருமை, மன. இதை நான் சொல்லுகின்ற போது இந்த சொல்லக்கூடிய அந்த சொல்லாட்சி மிக அற்புதமாக போது இன்றைய காலகட்டத்திலும் கூட பொருளாதார சமூகம் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்திலும் நம்முடைய மார்க்ஸ் அவர்கள் அந்த உற்பத்தி முறை என்று சொல்வார்கள், ஆசிய முறை சொல்லி இந்த திணை அமைப்பு பார்த்திருக்கின்றார். சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது. தொல்காப்பியத்தில் பிடிச்சமானது என்னன்னா பேர் ஒற்றுமை. பெயர் போது என்ன செஞ்சிருக்காங்க, திணை அப்படின்னு சொல்லுவாங்க, திணை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை சொல்லும்போது கூத்தன் முடவன் சொற்களை திணை அகிர்ணை பாகுபாடு இல்லாம பொதுவாக வழங்கியிருப்பாங்க. அது பெயர் சொல்லுவாங்க, எல்லாரும் அறிந்ததுதான். இதுல ஒரு அந்த பொருள் விளக்கம் நுட்பமா கிடைச்சது. இந்த மனித உயிரினங்களை இன்னைக்கு கூட வீட்டு பால் காய்ச்சும் போது முதல்ல கன்றுக்குட்டியோடு அழைத்து செல்வதற்கும் அதுபோல அந்த குடும்பம் தழைக்கணும், வளமா பெருகணும், செழுமை ஓங்கணும்னு இதெல்லாம் குறிப்பாக அப்படி அப்படியே நம்ம பார்த்துட்டு வரோம். அன்னைக்கு அந்த பொங்கல் திருநாள்லாம் கொண்டாடுறோம், மாட்டு பொங்கல் கொண்டாடுறோம், இல்லையா கொண்டாடுறாங்க. அது அடிப்படையாக அமைந்த அந்த விலங்குகளை எல்லாம் தர்மமாக, அதாவது மனித உறவாக கொண்டு வந்த நம்முடைய அக இலக்கியத்துல பார்க்கிறோம் நம்ம. அது பெயரை பார்க்கும்போது அதுல சொல்லும் போது அந்த சாத்தி சாத்தன் அப்படிங்கிற விலங்குகளுக்கெல்லாம் வைத்து அந்த மாடுக்கு லட்சுமின்னு பேர் வைப்பாங்க. சொல்ல மனிதர்களுடைய பேர்களை வச்சு வீட்டுல வளர்க்கிற நாய்களுக்கு, பூனைகளுக்கு நம்மளோட சேர்ந்த உணர்வு. என்னுடைய பேராசிரியர் கலியபெருமாள் என்பவர் மயிலாடுதுறையில இருக்கிறாரு. அவரு திருமணம் குழந்தை 5 நாய் அந்த ஊட்டுவதிலும் அதை பேணி ஈடுபாடு, அவ்வளவு மகிழ்ச்சி. பார்க்கின்ற போது இந்த திணை வந்திருக்கும். முதல்ல ஒரு கூட்டம், ஒரு இனம் அப்படிங்கிற குறித்து அந்த சமூக வாழ்க்கை கூடி அனிமல் சொல்றோம். ஆனா இன்னைக்கெல்லாம் இது அறிவு காலகட்டத்தில் வாழ்றோம். யாரும் வாழ்றதில்லை. நம்ம யார்கிட்டையும் பக்கத்துல பேசுறது கூட பயப்படுறோம். என்ன எது பேசுவாங்களோ என்ன நமக்கு வந்து விடுகின்றது. ஒரு விரிசல், பணத்திற்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு இன்றைக்கு அறிவுக்கு, ஆனா அது மனதிற்கு கொடுக்கிறோமா, நம்முடைய உணர்வுகளுக்கு தருகின்றோமா என்பது நமக்கு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அந்த வாழ்க்கையை பார்க்கின்ற போது ஒரு காலகட்டத்தில் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபாடு இருந்தது. இன்றைக்கு அந்த டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் இல்லாம ஒரு பாலின சமத்துவம் வந்து விட்டது. அதுபோல அந்த அறிவுக்கும் மனிதனுடைய மன மதிப்பு கொடுக்கின்ற அந்த தன்மை வருகின்ற போதுதான் நமக்கு செழுமை கிடைக்கும். இன்னைக்கு அந்த மாதிரி இல்லை, மலைக்கட்டடங்கள் பூரா எல்லாமே கிட்டத்தட்ட காங்கிரீட் கட்டடங்களாக மாறி வருகின்ற காலகட்டத்துல நம்முடைய மனதுக்கு அதே மாதிரி ஒரு பாறையாகத்தான் இருக்கின்றது. இப்ப மனசு மனம் என்ற அந்த உணர்வு அல்லது மனம் என்று சொல்லக்கூடிய அந்த கான்செப்டை நான் உங்ககிட்ட சொல்றேன். எந்த ஒரு படைப்பாளியுமே எந்த ஒரு படைப்பையும் மன உணர்வின் அடிப்படையில் படைக்க முடியும். அதுல அவனுடைய பங்கு கொஞ்சமாச்சும் இருக்கணும். அப்ப மனமும் அணுவரும் அப்படின்னு பார்க்கும்போது மனித மனம் மரபு மற்றும் சார்ந்து இயங்கக்கூடிய தன்மை உள்ளது. அது ஒரு சில நேரங்களில் சலனமின்றி செல்லக்கூடிய இனிய நீரோடை போலவும் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடித்துக் கொண்டு செல்லக்கூடிய காற்றாற்று தன்மையும் அதற்கு உண்டு. அதை நம்ம முறையாக பண்படுத்தணும். அணை கட்டி வாய்க்கால் வைத்து பாத்தி வெட்டி நீரின் ஆற்றலை மடைமாற்றம் செய்வது போல மனித மனத்தினுடைய ஆற்றலை நாம் மடைமாற்றம் செய்கிறார். சப்ளிமேஷன் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க. மடைமாற்றம். நம்முடைய மனசு வந்து உணர்ச்சி வயப்பட்டதுதான். குரங்கு நாடகம் எழுதினார். அந்த மனசை கயிறு ஓட்டி நம்முடைய அறிவின் அடிப்படையில் வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அது நம்முடைய சொல் பேச்சு. அப்ப அந்த மனம் சொல்லக்கூடிய தன்மை எப்படி அவன் படிக்கக்கூடிய படைப்புல வெளிப்படுது அப்படின்னு பார்க்கும்போதுதான் நம்முடைய சங்க இலக்கியங்கள், பண்டைய இலக்கியங்கள் பெரும்பான்மையான இடங்கள்ல சுட்டி காட்டப்படுது பரவலாக. அதனாலதான் தொல்காப்பியர் சொன்னார், அவர் மொழிக்கும் வாழ்க்கைக்கும் அந்த வரைவு இலக்கணம், அதாவது திருமண வாழ்க்கைக்குரிய இலக்கணம் சொல்றாரு சொன்னார். குடும்ப வாழ்வு சமூகம் சொல்லும்போது அந்த அற்புதமாக படம் பிடிச்சு காட்டுறார். அதிலே சமூக வாழ்வும் போது சொன்னாங்க, அந்த பாங்கி மற்ற உறவினர்களோடு அந்த மற்றவர்களோடு உரையாடுகின்ற பாங்கு, அவர்களோடு பழகின்ற வருது. அடிப்படை தலைவன் தலைவி. அப்படி வரும்போது அந்த வாழ்முறை சொல்லும்போது களவு கற்பு பிரிக்கிறார். பின்னாடி நம்பியாக பொருள் விளக்கம் இதெல்லாம் அழகா வரைவியல் அப்படின்னு சொல்லி ஒரு இயலாகவே வந்து, அது தொல்காப்பியத்தில் இல்லை என்றாலும் கூட அந்த பொருள் இருக்கிறது, ஆனால் அது இயலாக பின்னாடி வரைவியல் அப்படின்னு சொல்லி அழகாக கொண்டு போயிருக்காங்க. அந்த ஒழுங்கு அமைவு, அந்த ஒழுகலாறு, ஒழுகலாறு அப்படிங்கும்போது எனக்கு அந்த தொல்காப்பிய 10 அவஸ்தைகள் சொல்லுவாங்க. 10 விதமான அந்த களவு சொல்லும் போது தலைவனும் தலைவியும் கண்ணுற்று.